வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரச்சனை அதிகரிக்க உள்ள ராசிகள். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது? நிழல் கிரகம், சர்ப்ப கிரகங்கள் என அழைக்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேது கிரகங்கள் எப்போதும் பின் நோக்கி நகரக்கூடியன. இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசியிலும் பதினெட்டு மாதங்கள் சஞ்சரிக்கும். அந்த வகையில் மே பதினெட்டாம் தேதி இந்த கிரகங்களின் நடக்க உள்ளன. ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். அசுப கிரகங்களான இந்த நிழற் கிரகங்கள் மாற்றம் சில ராசிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பை தரக்கூடியதாக அமைய உள்ளன. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்குவதோடு ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக இந்த காலத்தில் உங்கள் செயலில் கவனம் தேவை. வருமானம் குறைய வாய்ப்புள்ளது. ஆபத்தான நிதி முதலீட்டில் ஈடுபட வேண்டாம். பணப்பற்றாக்குறை சந்திக்க வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய காலமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். சிம்ம ராசி. கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது உங்கள் ராசியில் நுழைவதன் காரணமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நிதி, பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. முக்கியமான பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் ஏற்படும். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையில் தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. கேதுவின் அமைப்பால் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையவும் உங்கள் வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதம் ஏற்படும். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு மிகவும் கடினமான காலமாக அமைய உள்ளது.
ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருப்பதோடு உங்கள் ராசியில் ராகுவின் நுழைவு பெரிய அளவில் சிரமங்களை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் எந்த ஒரு செயலிலும் யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. திருமணம் தொடர்பான விஷயத்தில் தடை ஏற்படும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். கும்ப ராசியில் ராகு நுழைவதால் உங்கள் தொழில், வியாபாரம் தொடர்பான திட்டங்கள் தோல்வியடைய வாய்ப்புள்ளது. நிதி கண்ணோட்டத்தில் சவாலான சூழல் ஏற்படும். தேவையற்ற ஆசைகளும் அதனால் செலவுகளும் அவமானங்களும் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு குறையும். ஒன்னரை ஆண்டுக்கு பின் ராகு உங்கள் ராசியை விட்டு விலகினாலும் ஏழரை சனி முடியும் வரை பலவிதத்தில் தொந்தரவுகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது.